அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான அல்லாஹ்வினுடைய ஒரு மாதத்தினுடைய புனிதமான ஒரு நாளில் இருக்கோம். அதாவது ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம், பரக்கத் இறங்கக்கூடிய ஒரு நாளில் இருக்கோம், இன்னும் நாட்களில் சிறந்த நாளில் இருக்கோம், இன்னும் ரஹ்மத்தை இறக்கக்கூடிய ஒரு நாளில் இருக்கோம், இன்னும் துவாக்கள் கபூலாகக்கூடிய மிகச்சிறந்த நாளில் இருக்கோம். இந்த நாளை நம்ம ஒரு கொண்டாட்ட நாளாக நம்ம பார்க்கணும். ஆனால் இன்றைக்கு நம்மள பலரும் என்ன செய்கிறோம் அப்படின்னா, நல்லா குளிக்கிறோம், நல்லா ட்ரெஸ் பண்ணுறோம், நல்ல உணவு சமைச்சு சாப்பிட்றோம். ஆனால் இந்த நாளில் நம்ம அதிகப்படுத்துகிறோமா நம்மளுடைய அமலை அப்படின்னா அது கேள்விக்குறி தான். இந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கணும். முதல்ல இந்த ஜுமாவுடைய தினத்தை நமக்கு கொடுத்ததற்கு அல்லாஹ்விடத்தில் நம்ம நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா போன ஜுமாவில் இருந்தவங்க இந்த ஜுமாவில் இல்லை. நிறைய பேர் அல்லாஹ்விடத்தில் போயாச்சு, கபருக்கு போயாச்சு. ஆனால் இன்னும் அல்லாஹ் நமக்கு உயிரை கொடுத்து வச்சுருக்கான் அப்படின்னா அதுவே அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருட்கொடை தான், நம்ம அதிர்ஷ்டசாலி தான். ஏன்னா நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நம்ம செய்யக்கூடிய AMALKAL தான் அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்லப்படும். நம்ம கபரில் போய் எவ்வளோதான் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி எவ்வளோதான் அமல் செஞ்சாலும் நமக்கு அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா நம்முடைய உயிர் மூச்சு நிற்கிற வரைக்கும் தான் நம்முடைய அமலுக்கு கட்டாயம் மதிப்பு இருக்குது. அதற்கு பிறகு ஒரு மதிப்பும் கிடையாது. இப்போ இந்த நாளுக்கான சிறப்பு என்ன, இந்த நாளில் எப்படிப்பட்ட அமலை செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல சூரியன் உதயமாகும் நாட்களிலேயே மிகவும் சிறந்த நாள் ஜுமா நாள். அதில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அந்நாளில் தான் சொர்க்க தோட்டத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் தஆலா தங்க வச்சான். இன்னும் யுக முடிவு நாளும் இந்த வெள்ளிக்கிழமை தான். அதாவது இந்த உலகம் அழியக்கூடிய நாளும் இந்த வெள்ளிக்கிழமை தான் அப்படின்னு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுமா நாளை பற்றி குறிப்பிடும்போது ஜுமா நாளில் ஒரு நேரம் உண்டு என்று கூறிவிட்டு அந்த நேரம் மிகவும் குறைந்த நேரமே என்பதை தம் கையால் சைகை செய்து காட்டினார்கள். அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிமான அடியார் தொழுகையில் நின்று அல்லாஹ்விடம் எதையேனும் கேட்டால் அதை அவருக்கு அல்லாஹ் கொடுக்காமல் இருப்பதில்லை என்று குறிப்பிட்டார்கள். இந்த ஹதீஸோட அடிப்படையை பார்க்கும்போது இந்த நாளில் நமக்கு துஆ கபூல் ஆகக்கூடிய நேரம் இருக்குது. அந்த நாளை அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த நேரத்தில் எதை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு தருவானாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நாளையும் இந்த நேரத்தையும் நம்ம எல்லோருமே பயன்படுத்தணும். இந்த வாரம் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வாரமும் அல்லாஹ் நமக்கு கொடுத்ததற்கு முதல்ல நன்றி செலுத்தணும். இன்னும் அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். முதல்ல இன்றைய தினம் எந்த மாதிரி AMALKAL செய்யலாம், நபி அவர்கள் எதை வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதலாவது அல்லாஹ்வை புகழ்ந்து உங்களுடைய பிரார்த்தனையை தொடங்குங்கள். இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது செலவாத்து சொல்லுங்கள், மூன்றாவது துஆ செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாளில் இந்த மூன்றுமே சுன்னத்தான ஒரு கடமையாக இருக்குது. இந்த மூன்று விஷயங்களை நம்ம இன்றைக்கு பண்ணோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை நமக்கு ரொம்ப ரொம்ப செழிப்பாக இருக்கும். இப்போது அல்லாஹ்வை புகழ்றதுல எந்த மாதிரியான திக்ருகள் ஓதலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ரொம்ப ஈஸியான ஒரு திக்ரு, நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச திக்ரு, ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான திக்ரு. இன்னும் அல்லாஹ்வை புகழ்ந்தோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா அதிகம் அதிகம் தர்றேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால் கட்டாயம் அல்லாஹ்வை புகழ்றதோட இந்த அமலை நம்ம தொடங்குவோம். இப்போது அல்லாஹ்வை புகழ்றதுல எந்த மாதிரியான திக்ருகள் செய்யலாம் அப்படின்னா, திக்ருகளில் தலைமையானது அப்படின்னா அது இந்த களிமா தான். அது என்ன களிமா அப்படின்னா மூன்றாம் களிமா, களிமா தம்ஜீத் அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த திக்ரு. இந்த திக்ரை நம்ம சொன்னோம் அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு வார்த்தைக்கும் தர்மம் செய்த நற்கூலி அல்லாஹ் தர்றான். இன்னும் நமக்காக சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படுது. மரம் தானே அப்படின்னு நம்ம ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடாது. இந்த உலகத்தில் நமக்கு எப்படி காசு பணம் பங்களா இதெல்லாம் வேணும், நகை இதெல்லாம் வேணும்னு ஆசைப்படுறோமோ அதே மாதிரி தான் மறுமையில் சொத்து அப்படின்னு நமக்கு அல்லாஹ் கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்துருக்கிறது இந்த மரம் செடி கொடிகள் தான். அதனால் இந்த திக்ரை ஓதணும் அப்படின்னா நமக்கு சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படுது. இன்னும் ஹஜ் உம்ரா செய்த நன்மையும் கிடைக்குது. இன்னும் இதனுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு நூறு தேவைகள் கபூலாகுது, நூறு பாவங்கள் மன்னிக்கப்படுது, நூறு விதமான உயர்ந்த அந்தஸ்தை நமக்கு கொடுக்கறான். அந்த கலிமா என்ன அப்படின்னா சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். இது நம்ம எல்லோருக்குமே தெரியுமே. எனவே இந்த ஒரு கலிமாவை இன்றைய தினம் வெறும் ஏழு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது இரண்டாவது நபி அவர்கள் என்ன சொன்னாங்க? செலவாத்து சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. செலவாத்து சொன்னோம் அப்படின்னா எவ்வளோ சிறப்பு. யார் என் மீது ஒரு முறை செலவாத்து அனுப்புகிறார்களோ அதற்கு அல்லாஹ் தஆலா அவருக்கு பத்து முறை அருள் புரிகிறான். அதாவது நம்ம எதிர்பார்க்கறது ஒன்றுக்கு ஒன்று தான், ஆனால் அல்லாஹ் தஆலா ஒன்றுக்கு பத்தே தர்றான். அப்படி இருக்கும்போது செலவாத்தை நம்மளோட வாழ்க்கையில் அதிகப்படுத்திக்கணும். இன்னும் செலவாத்து எப்படிப்பட்டது அப்படின்னா நிச்சயமாக பிரார்த்தனை வானங்களுக்கும் பூமிக்கும் இடையில் நின்றுவிடும். நீங்கள் உங்கள் நபி மீது செலவாத்தை அனுப்பும் வரை அதில் எதுவும் உயர்த்தப்படாது. அதாவது இந்த ஹதீஸ்லேருந்து என்ன தெரியுது அப்படின்னா நபி மீது செலவாத்து சொல்லலை அப்படின்னா நம்முடைய துவாக்கள் வானத்திற்கு போகாது, அல்லாஹ்வை நெருங்காது. எனவே கட்டாயம் இந்த செலவாத்தை ஓதுங்க. இன்னும் செலவாத்திற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இப்போது நம்ம ஒரு பொருளையோ ஒரு நபரையோ விரும்புகிறோம் அப்படின்னா அவங்களையே தான் நினச்சிக்கிட்டு இருப்போம். அது மாதிரி தான் ரசூல்லாவை நம்ம அதிகமாக நேசிக்கணும். அப்போ தான் அதிக அளவு செலவாத்து சொல்லக்கூடியவங்களாக நம்ம இருப்போம். இந்த செலவாத்தை பற்றி அல்லாஹால என்ன சொல்கிறான் அப்படின்னா, அல்லாஹும் அவனுடைய மலக்குகளும் நபி மீது செலவாத்தை அனுப்புகிறார்கள். நம்பிக்கை கொண்டவர்களே, உங்கள் செலவாத்தை அவர் மீது அனுப்புங்கள், அவருக்கு முழு மரியாதையுடன் செலவாத்து சொல்லுங்கள் அப்படின்னு அல்லாஹால திருக்குரான்ல சொல்கிறான்.
இன்னும் செலவாத்தில் சிறந்த செலவாத்து என்ன அப்படின்னா, நபி அவர்களே சொல்லித்தந்த ஒரு செலவாத்து அப்படின்னா அது அத்தஹியத்தில் ஓதக்கூடிய தரூதே இப்ராஹிம் செலவாத்து தான். எனவே இந்த செலவாத்தை நீங்கள் ஏழு முறை ஒதிக்கோங்க. அடுத்தது நம்ம மூணாவது அமல் என்ன பார்க்கணும் அப்படின்னா, துவாவை கேட்கக்கூடிய நடைமுறையில் துவாவை கேட்கணும். இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பேர் துவா கேட்குறாங்க. ஆனால் கேட்கக்கூடிய முறையில் கேட்குறாங்களா அப்படின்னா இல்லை. ஏதாவது சில விஷயங்களை விட்டுருவாங்க, சில விஷயங்களை எக்ஸ்ட்ரா சேர்த்துருப்பாங்க. அதனால தான் துவாக்கள் கபூல் ஆகிறதில்ல. ஆனால் எல்லா நபிமார்களுமே துவாவை எப்படி கேட்கணும் அப்படிங்கிற முறையை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணாலே போதும், நம்முடைய ஒரு துவா கூட மிஞ்சாது. அப்படி இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற அந்த துவா என்ன அப்படின்னா, அதுதான் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய அற்புதமான திக்ரு. மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் காலையில் இதை ஓதுறாங்க, மாலையில் அல்லாஹ் தஆலா அவங்களுடைய வாழ்க்கையை வேறு பக்கம் கொண்டு போனான், உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தான், கேட்குற துவாவையெல்லாம் கபூலாக்கினான். அது என்ன திக்ரு அப்படின்னா நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். துவாவை எப்படி கேட்கணுமோ அந்த நடைமுறையில் இருக்குது இந்த அற்புதமான திக்ரு. இதனுடைய பொருளை கவனிங்க. என்னுடைய ரப்பே, நீ எனக்கு இறக்கி அருளும் நல்லவற்றின்பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்படிப்பட்ட வார்த்தைகள் பாருங்க. இந்த வார்த்தையை சொல்லி நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் அப்படின்னா கேட்பதெல்லாம் கிடைக்கும். இன்றைக்கு நம்ம மூன்று அமல்களை நம்ம பார்த்துருக்கோம். அதாவது ஒன்று அல்லாஹ்வை புகழக்கூடியது, மற்றொன்று சிறந்த சலவாத், அதாவது அத்தஹியத்தில் ஓதக்கூடிய சலவாத், மூன்றாவது ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர். இந்த மூன்றையுமே நம்ம பார்த்துருக்கோம். இப்போ பீரியட்ஸில் இருக்கும்போது இந்த குர்ஆன் வசனம் ரப்பி இன்னி லிமா அன்சல்த மட்டும் எடுத்துட்டு நீங்கள் அதற்கு பதிலாக அல்லாஹ்வினுடைய பெயரை, அதாவது யா முஜீபு அப்படிங்கிற பெயரை கூட நீங்கள் சொல்லி அல்லாஹ்வை அழைச்சி நீங்கள் உங்களுக்கு தேவையானதை கேட்டுக்கலாம். ஏன்னா யா முஜீபு அப்படின்னாலும் முறையீட்டை ஏற்கக்கூடியவனே அப்படிங்கிறது தான் கட்டாயம். இந்த ஜுமாவுடைய நாளில் ஜுமாவினுடைய சிறப்பை தெரிந்து கொண்ட இதே வேளையில் நீங்கள் இந்த சொல்லப்பட்ட மூன்று திக்ரையும் ஒவ்வொன்றையும் ஏழு முறை கட்டாயம் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா இந்த வாரம் ஜுமாவிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றத் தொடங்கிடுவான். அடுத்த ஜுமாவுக்குள்ளே உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைச்சிருக்கும். உங்களுடைய வாழ்க்கையே ஒட்டுமொத்தமாக மாறி இருக்கும். அந்த அளவு அல்லாஹ் தஆலா ரஹ்மத் செய்வான், பரக்கத் செய்வான், இன்னும் எல்லா விஷயங்களையும் நிம்மதியை கொடுப்பான். எனவே இந்த மிகச்சிறந்த ஒரு ஜுமாவுடைய தினத்தில் இது போல் மிகச்சிறந்த அமல்களை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.